இருக்கிறவங்க 50 கோடி 100 கோடி கேட்கறாங்கன்னு முந்தா நாள் பேசினேன். அது வந்து இதனால கூட்டணிக்கு வர்றதுக்கு அதிமுக வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு செய்திகள் போட்டிருந்தாங்க. ஆனால் 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வலது கம்யூனிஸ்டிற்கு சிபிஐ அதுக்கு 15 கோடி, சிபிஐஎம் 10 கோடி, கொங்கு வேளாளர் கட்சி திரு அவர் பேர் ஈஸ்வரன் அந்த கட்சிக்கு 15 கோடி, 40 கோடி ரூபாய் 2019 திமுக கழகம் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்திருக்கு. அதனால அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
குடும்ப பிரச்சனை பேசி தீர்த்துக்கலாம். நீங்க அதிமுக இணைவு இருக்குமாண்ணா?
அதான் நான் சொன்னேன், அந்த குடும்பம் இல்லையா? ஓட்டு சேர்க்கிறது அதை மட்டும் பாருங்க, நம்முடைய வெற்றி எவனாலும் தடுக்க முடியாது. அதைத்தான் சொல்வது கலை நிகழ்ச்சி. இப்ப நேற்று முன்னாள் 2 நாள்ல திரு மாண்புமிகு தங்கமணி அவர்களும் நானும் கதாநாயகன் ஒரு கூட்டணிக்கு 50 கோடி கேட்கிறாரு, 100 கோடி கேட்கிறாரு, 20 சீட்டு கேட்கிறாங்க. சீனிவாசன் பரபரப்பு பேட்டி, இன்றைக்கு வர கூட்டணிக்கு வர ஒரு ஆள் இருந்தா கூட இன்னும் வரமாட்டேங்க அப்படின்னு டிவியில போடுறாங்க. அவங்க காசு நம்ம நாசமா போகணும் ஐயா, நாங்க நாசமா போவோம். நான் சொன்னது என்ன, இந்த நடக்கிற தேர்தலில் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் கடுமையாக களப்பணியாற்றுகிறார்கள். ஐயா நிருபர்களை எடுத்துக்கிறேன். மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் களப்பணியாற்றுகிறார்கள். கூட்டணியை அவர் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. கூட்டணியை பற்றி நம்முடைய தலைமை கழக நிர்வாகிகள் யாரும் பேச வேண்டாம், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. அதன்படி இருக்கிற பொழுது ஒரு கூட்டணிக்கு போகும்பொழுது நம்ம குடும்பம் பேசும்போது இவ்வளவு செலவாகுது, அவர் செலவாகுது சொன்னாங்க. அதை நான் சொன்னதுனால கூட்டணி வராதுங்கிற மாதிரி செய்தி போட்டிருக்காங்க. ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், 2019 நடந்த தேர்தல் திமுக வலது கம்யூனிஸ்ட் 15 கோடி கொடுத்துருக்காங்க கூட்டணி. என்ன உங்க பேர் என்ன? செல்வராஜ், நீ சொல்றேன். அந்த 19 15 கோடி நாடாளுமன்ற தேர்தல் திமுக கழகம் வலது கம்யூனிஸ்ட் கொடுத்து அவங்க ஆமா நாங்க வாங்கியிருக்கோம். இடது கம்யூனிஸ்டுக்கு 10 கோடி ஆமா நாங்க வாங்கியிருக்கோம். கொங்கு வேளாளர் கட்சிக்கு 15 கோடி, 40 கோடி ரூபாய் கூட்டணிக்கு கொடுத்த கட்சி திமுக கழகம். பெற்றுக்கொண்ட கட்சி எந்த கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சி, ஒரு கொங்கு வேளாளர் கட்சி. இதுல என்ன நான் சொன்னது தப்பு? மகாத்மா காந்தி பச்சை மாதிரி பேசுறேன். எல்லாமே யாருமே என்ன தெரியும். அண்ணா ஒரு தடவை சொன்னார், அவர் உயிரோடு இருக்கும்போது கேள்வி கேட்கிறேன், ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேட்டி பத்திரிகை நிருபர் கேட்கிறாங்க, யாரும் முற்று திறந்த முடிவு இல்லை அப்படின்னு ஒரு பதில் சொன்னார். அது என்ன பதில் பெரிய மனுஷங்க அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு தெரியும். பெரிய விஷயம். மூத்தவர்கள் பகுதி பகலும் நம்ம கிராம மாடல் ஆட்சி செய்யறாங்க. அண்ணா வந்து யாரும் இல்ல முத்தம் முனிவர்கள் பதில் சொன்னாங்க. எதுக்கு சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, அதை எம்எல்ஏ விட்டுட்டாங்க. நீங்க அவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி எவனும் யோக்கியம் இல்லை, எல்லாரும் இப்படி நடக்குதுன்னு சொன்னா என்னாலதான் கூட்டணி போச்சுன்னாங்க. நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்க. அந்த கூட்டணிக்கு பணம் கொடுத்த கலாச்சாரம் சொல்லக்கூடாதுன்னு மேடை விட்டுட்டு வந்தா 2 நாள் எங்க கதாநாயகன் ஆக்கிட்டாங்க. தங்கமணி சொன்னாரு, திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னாரு. அங்கே இருக்க வேண்டாம், ஏதாவது சொல்லிட்டு கட்சி விட்டு போறதுக்கு உடனே கட்சி நீங்கதான் பாக்குறாங்க. அரசியல்ல எங்க எதிரி இருப்பாங்க. எங்க ஊர்ல நாசமா போன நினைப்பாங்க 10 பேர். அது இயற்கை. ஓய்வு மனிதன் நினைப்பாங்க, தங்கமணி தம்பி நினைப்பாங்க. எவன் நினைச்சு ஒண்ணு கிடையாது. கடவுள் நினைக்கணும். கடவுள் நினைச்சதுனாலதான் எடப்பாடி முதலமைச்சர் ஆனது. கடவுள் அருள் புரிஞ்சதுனால நிரந்தர பொதுச் செயலாளர். அதை ஒருங்கிணைப்பதற்கு எல்லாரும் திட்டம் போட்டு கொடுத்தாங்க பன்னீர்செல்வத்துக்கு. என்ன ஆட்சி நிலைமை? இன்னைக்கு ராமநாதபுரம் எத்தனை நின்று தோந்துட்டு போய் என்னை சேர்த்துக்க சேர்த்துக்க சொன்னாங்க. இன்னொரு பெரிய மிச்ச தினகரன் தேனியை தோத்து விட்டு நான் எப்ப பார்த்தாலும் எடப்பாடியார் இந்த கட்சி அழிஞ்சிருவாரு, 26 பெரிய உலகமாக ஜோசியர் பேசுறேன். ரொம்ப நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. அவங்க எல்லாம் அந்த வீட்டுல அந்த அம்மா சசிகலா மாதிரி நல்லா இருக்கும். அம்மா உதவி பெற்றுட்டாங்க. அது பாவம், யதார்த்தமான பாண்டு சில்ட்ரன் பிறக்கும் போதே வயிறு பாலூட்டி வளர்த்தோம்னா வெளி வெளி கெட்டது நல்லது தெரியாது. அப்படி இருந்த குடும்பத்தில் அவருக்கு உதவியாக சசிகலாவுக்கு உதவியாக கொண்டவர்கள் திரு தினகரன் அவர்கள். அவங்க வீட்டில் இருந்த அத்தனை பேரும் அவங்க ஒரு 1000 ரூபாய் கோடி சொன்னாங்க. அந்த பணத்தை வச்சு நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம். எந்த ஆட்சி காரைக்குடியில போய் பிடிக்க முடியும்? அங்கெல்லாம் ஆட்சி இருக்காங்க, நம்ம ஊர்ல வட்டி கடை நிறைய இருக்குது, அங்கெல்லாம் போய் பிடிக்க முடியும். ஆனா இன்றைக்கு இந்த கட்சியை ஒழித்துவிட்டதாக என்று திட்டமிட்டு ஸ்டாலினுக்கு துணையாக 18 எம்எல்ஏக்களை வைத்த தினகரன் மாண்பு எடப்பாடியாருக்கு கழிப்பதற்கு திட்டமிட்டார். அந்த இதில் என்ன ஆச்சு? மாண்புமிகு சபாநாயகர் தனபால் அவர்கள் அவங்க கட்சியை நினைக்கிற சட்டப்படி நீங்க எம்எல்ஏ இருக்கக்கூடாது இருக்கிறார். அந்த 18 இடத்துக்கு தேர்தல் வந்தது. 18 இடத்தில் 9 இடம் வெற்றி பெற்றால்தான் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக நீடிக்க முடியும் என்ற நிலை. 19 நாடாளுமன்ற தேர்தல் ஞாபகம் இருக்கா? என்ன 19ல நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது 18 எம்எல்ஏ இந்த நீக்கிறவங்களுக்கான தேர்தல், அதுல 9 இடம் ஜெயிச்சாதான் நம்ம முதலமைச்சராக இருக்க முடியும், ஆட்சி இருக்க முடியும். அன்றைக்கு அந்த அருமையான தெய்வங்களுக்கு கூடி கொடுத்து அந்த 9 பேர் வெற்றி பெற வைத்தாங்க. ஒரு பக்கம் 4 உதயநிதி ஓட்டு எம்பி ஒரு பக்கம் ரெட்டலைக்கு மட்டும் 9 எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று நிரந்தரமாக முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் உத்தரவை பரவலாக. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, எம்ஜிஆருக்கு என்ன செல்வாக்கு இருந்ததோ திரைப்படத்தில், அம்மாவுக்கு என்ன செல்வாக்கு இருந்ததோ எம்ஜிஆருக்கு புகழ். இன்றைக்கு ரெண்டு பேருடைய வாரிசை பெற்று ஆட்சியை பெற்று முதலமைச்சராக எடப்பாடி இருக்க சொன்னார். 9 பேர் வெற்றி பெற வைத்த ரெண்டு தெய்வங்களுடைய ஆட்சிகள். இன்னைக்கு 75 எம்எல்ஏக்கு அவர் தலைவர், அம்மா இருக்கிறது 62 எம்எல்ஏக்கு தான் எதிர்கட்சி தலைவர். இவங்க நினைக்கிறாங்க 42 பேர் ஜெயிச்சிருந்தா ஒரு ஆளாக நம்மளை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. எனவே இந்த குள்ளநரி வேலைகளை தயவு செய்து நீங்க பயப்படாதீங்க. பணம் இருக்கும்போது ஓடுவாங்க. ரொம்ப பணக்காரங்க பணக்காரங்க வீட்டுல பாருங்க.